சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். அக்கௌண்டன்சி 12th அக்கௌண்டன்சியில் லாப நோக்கமற்ற அமைப்புகளில் எடுத்துக்காட்டு 14 இன்றைக்கி நம்ம பார்க்கணும். நேற்று வரைக்கும் நம்ம எடுத்துக்காட்டு 12 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அதை ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கும், போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்துக்காட்டு 14, பின்வரும் விவரங்களிலிருந்து 2018 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பற்று வைக்கப்பட வேண்டிய அச்சு மற்றும் எழுது பொருட்கள் செலவை கணக்கிட்டு அவை 2018 மார்ச் 31ஆம் நாளை இருப்பு நிலை குறிப்பில் எவ்வாறு தோன்றும்? இப்போ என்ன கேட்டிருக்காங்க, நம்ம என்ன பண்ணணுங்கிறத முதல்ல பார்க்க சொல்லியிருக்கேன். அப்போ இருப்பு நிலை குறிப்பு, அப்போது இருப்பு நிலை குறிப்புனாலே அப்போ என்ன செய்யணும், வருவாய் செலவின கணக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருப்பு நிலை குறிப்பு பொறுப்புகள் சொத்துக்கள் போட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ இப்போ நல்லா கவனிங்க, எழுது பொருட்களுக்காக கொடுத்த தொகை, வேர்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. எழுது பொருட்களுக்காக கொடுத்த தொகை 1500, எழுது பொருட்கள் தொடக்க இருப்பு 300, இறுதி இருப்பு 200. எழுது பொருட்களுக்காக கொடுத்த தொகை அப்படின்னா என்ன அர்த்தம்? எழுது பொருள் வாங்கியிருக்கோம்னு அர்த்தம். எழுது பொருள் வாங்கியிருக்கோம், ஒன்று வாங்கினா வாங்கியிருக்கோம்னு சொல்லுவோம். பல்காக வாங்கியிருந்தோம் அப்படின்னா அது என்னது? கொள்முதல். எழுது பொருட்களுக்காக கொடுத்த தொகை 1500. அப்போ இவ நான் கவனிங்க, செலவுகள் தொகை, வருமானம் தொகை, எழுது பொருட்கள் பயன்படுத்தியதுன்னு போட்டு தொடக்க இருப்பு எவ்வளவு? 300, கூட்டுக கொள்முதல் 1500. ஏன்னா எழுது பொருள் நம்ம வாங்கியிருக்கோம், அதனால அது கொள்முதல். எழுது பொருள் வாங்கியதை தான் அவங்க அந்த மாதிரி வேர்டில் கொடுத்துருக்காங்க. அப்போ கொள்முதல் 1500, அதை கூட்டணும். இறுதி இருப்பு 200, 1800லேருந்து 200 கழித்து காட்டினீங்கன்னா 1600. ஓகே, இப்போ இருப்பு நிலை குறிப்பு 2018 மார்ச் 31ஆம் நாளைய இருப்பு நிலை குறிப்பு, பொறுப்பு சொத்து. அப்போ சொத்துக்கள் சைடு இறுதி இருப்பு மென்ஷன் பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ இறுதி இருப்பு நமக்கு இங்கே எவ்வளவு? 200. அது சொத்துக்கள் சைடு எழுது பொருட்கள் இருப்புன்னு சொல்லி 200 மென்ஷன் பண்ணி காட்டணும். அவ்வளோதான் இந்த சம். நாளைக்கு வந்து நிதி சார்ந்த செலவுகள் பார்க்கலாம். வருமானம் சார்ந்த எழுது பொருட்கள் சார்ந்த சம்மு வந்து இந்த எடுத்துக்காட்டு 14ஓட முடிவடையுது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா எந்த இடத்துல உங்களுக்கு டவுட் இருக்கோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். புரிஞ்சிருந்தால் like, share and subscribe. Doubt எதுவும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you students.